இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறையாசியும். இன்று டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள் நாம் தீவிரமாக ஆண்டவரின் வருகைக்காக மீட்பரை காண நம்மையே ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்கின்றன. இன்றைய நற்செய்தியில் செக்கரியாவின் மகன் யோவான் பாலை நிலத்தில் வாழ்ந்து வருகிறார். அவர் ஆண்டவரின் வாக்கை பெற்றிருக்கிறார். அந்த யோவான் பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோர்தான் ஆற்றை கடந்து அனைத்து பகுதிக்கும் சென்று பறைசாற்றி வாழ்ந்து வருகிறார். இதை பற்றித்தான் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இறைவாக்கினர் ஏசாயா நூலிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது? பாலை நிலத்தில் கூக்குரல் ஒன்று ஒலிக்கிறது, முழங்குகிறது. ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மலைகளும் குன்றுகளெல்லாம் தாழ்த்தப்படும், பள்ளத்தாக்குகள் உயர்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடான பாதைகள் எல்லாம் சமதளமாக்கப்படும். ஆண்டவரின் மாட்சி மக்கள் காண்பார்கள் என்று. அன்பர்களே, இதே செய்தியைத்தான் முதல் வாசகத்திலும் பார்க்கிறோம். பாரூக் நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூலிலும் அடிமைப்பட்டு அழைத்து செல்லப்பட்ட மக்கள் மீண்டும் அழைத்து வரப்படுவார்கள். யாரால்? கடவுளால். அவ்வாறு கடவுளால் அழைத்து வரப்படுகிற மக்கள் பாதுகாப்பாக அழைத்து வரப்பட மலைகளும் குன்றுகளும் எல்லாம் உடைத்து தகர்த்தெறியப்படும்.
பள்ளங்களெல்லாம் பள்ளத்தாக்குகளெல்லாம் உயர்த்தி சமதளமாக்கப்படும். சமதளமான தரையில் மக்கள் பாதுகாப்பாக அழைத்து வரப்படுவார்கள். எப்படி ஆண்டவரின் பேரொளியில் அவர்கள் நீதியோடும் நேர்மையோடும் அழைத்து வரப்படுவார்கள். அன்பர்களே, நற்செய்தி வாசகமும் முதல் வாசகம் நமக்கு சொல்லுகின்ற கருத்தின் பொருள் என்ன? அதாவது, ஆண்டவர் நம்மை அழைத்து அடிமைத்தனத்திலிருந்தும் அழைத்து வருவார், வெளியில் கொண்டு வருவார். அவ்வாறு கொண்டு வருகிற பொழுது வெளி மாற்றங்கள் மட்டுமல்ல, உள்ளங்களிலும் மாற்றம் நடைபெற வேண்டும். எப்படி மாற்றம் நடைபெறுவது? உள்ளங்களில், மனித உள்ளங்களில், மனங்களில் உயரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மலைகள் குன்றுகளான அகங்காரம், ஆணவம், இருமாப்பு, மன்னிக்க முடியாத மனநிலை, சூழ்ச்சி, பகை இவையெல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு சமதளமாக்கப்பட வேண்டும். இரண்டாவது, அந்த பள்ளத்தாக்குகள் எல்லாம் மேம்படுத்தப்பட வேண்டும். எப்படி சோர்ந்து போயிருக்கிற, துவண்டு போயிருக்கிற, நொந்து போயிருக்கிற மனித உள்ளங்கள், மனித குழுமங்கள் எல்லாம் உயர்த்தப்பட வேண்டும். மூன்றாவது, கரடுமுரடான கோணலான பாதைகள் எல்லாம் சரி செய்யப்பட வேண்டும், நேர்படுத்தப்பட வேண்டும். இதன் பொருள் என்ன? அதாவது மனித உள்ளங்களில் இருக்கிற நேர்மையற்ற குறுகலான சீரழிந்து போன அந்த குண குணங்கள், அதாவது குணக்கோளாறுகள் சரி செய்யப்பட வேண்டும். குணக்கோளாறுகள் சரி செய்யப்பட்டு நேர்மையான உள்ளத்தோடு பிறரை பார்க்கிற, பிறரை அன்பு கொள்கிற, பிறரை நேசிக்கிற மனப்பான்பு வர வேண்டும், குணங்கள் வளர வேண்டும் என்பதைத்தான் சுட்டி காண்பிக்கின்றது. இதைத்தான் நம்முடைய இரண்டாவது வாசகத்திலும் பார்க்கிறோம். தூய பவுலடியார் தெளிவாக சொல்கிறார். அதாவது அறிவிலும் உய்த்துணரும் பண்பிலும் சிறந்து வழங்கி அன்பில் நிறைந்து நீதியோடும் நேர்மையோடும் நாம் வழிநடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக மூன்று வாசகங்களும் நம்முடைய உள்ளங்களை நாம் தயார்படுத்த வேண்டும். கோணலான, சிதைந்து போன, சீரற்ற, கரடு முரடான பாதைகள் எங்கு இருக்கிறது? மனித உள்ளங்களில் இருக்கிறது. இந்த மனித உள்ளங்கள் கடவுளால் படைக்கப்பட்டது, அற்புதமான பண்புகள் கொண்டது. ஆனாலும் மனித பலவீனத்தால், மனித ஆக்கிரமிப்பால், மனித ஆதிக்கத்தினால் பல்வேறு இன்னல்களுக்கு உட்பட்டு, பல்வேறு தீமைகளுக்கு உட்பட்டு அது சிதைந்து கிடக்கிறது. ஆகவே மீட்பரை காண நம்மை நாம் தயார்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களில், திருவருகை காலங்களில் நாம் நம்மையே தயார்படுத்த வேண்டும், நம்மையே ஒன்றுபடுத்த வேண்டும், ஒருமுகப்படுத்த வேண்டும். எதற்காக? ஆண்டவரை சந்திப்பதற்காக, மீட்பரை கொண்டாடுவதற்காக. இன்னும் ஒரு உண்மையை சொல்கிறேன் அன்பர்களே. நற்செய்தி வாசகத்தில் பார்த்தோம், அதாவது ஏசாயா நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வார்த்தைகளை சற்றே கவனியுங்கள். கூக்குரல் ஒன்று பாலை நிலத்தில் முழங்குகிறது. சரி, எதற்காக முழங்குகிறது? ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், ஆண்டவருக்காக. அதுபோல அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். இப்போது நமது கேள்வி, ஆண்டவர் நடந்து வரப்போகிறாரா? இதற்கு பதில் எங்கு இருக்கிறது? முதல் வாசகத்தை சற்றே திரும்பி பார்ப்போம். முதல் வாசகத்தில் ஆண்டவர் சொல்கிறார், அடிமைப்பட்டு கிடக்கிற என்னுடைய மக்களை நான் நடத்தி வருவேன், அவர்களை மீட்டெடுத்து நடத்தி வருவேன். அவ்வாறு அவர் நடந்து வருகிற பொழுது அவர்களுக்காக நான் செம்மையை செம்மையான பாதையை உருவாக்குவேன். மக்களுக்காக, மக்களுக்காக ஆண்டவர் நம்பி வாழுகிற நம்பிக்கையாளர்களுக்காக, கடவுளால் படைக்கப்பட்ட மக்களுக்காக ஆண்டவர் வழியை செம்மையாக்குகிறார், ஆயத்தமாக்குகிறார். எப்படி? தேவையற்றவையெல்லாம் உடைத்து எறிந்துவிட்டு சமதளப்படுத்தி கோணலான கரடுமுரடான பாதைகளெல்லாம் செம்மைப்படுத்தி மக்களை அழைத்து வருகிறார். ஆகவே ஆயத்தமாவது மக்களுக்காக, நமக்காக என்பதை புரிந்து கொள்வோம்.
நம்முடைய தரப்பில் நாம் செய்ய வேண்டியது என்ன? நாம் உணர்ந்து தெளிந்து இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் சொல்வது போல அறிவிலும் பண்பிலும் சிறந்து அன்பிலும் விளங்கி நம் வாழ்வை சீர்படுத்துவோம். நேர்மையான நீதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இதுதான் சிறந்த ஒரு தயாரிப்பாக இருக்க முடியும் நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு. கேட்போமா? சிந்திப்போமா? இறைவார்த்தை ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்வோம், மீட்பை பெறுவோம். ஜெபிப்போம் அன்பர்களே. அன்பு நிறைந்த கடவுளே, உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம். இன்றைய முதல் வாசகத்தில், நற்செய்தி வாசகத்திலும் ஏசாயா நூலிலும் குறிப்பிடுவது போல எங்கள் உள்ளங்களெல்லாம் சமதளமாக்கப்பட்டு கோணலான கரடுமுரடான பாதைகளெல்லாம் அழித்தொழிக்கப்பட்டு நாங்கள் அறிவிலும் பண்பிலும் தேர்ந்து தெளிந்து நீதியோடும் நேர்மையோடும் நல்ல உறவில் வாழக்கூடிய ஆற்றலையும் தெளிவையும் தாரும் ஆண்டவரே. இவற்றை உம்மகன் இயேசு கிறிஸ்து வழியாக கேட்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.